நடிகர் விஜய் நடிப்பில் venkatprabhu இயக்கும் கோட் படத்தை AGS நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்தின் படப்பிடிப்பு நிறைவடைந்து தற்போது போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகளை படக்குழு தீவிரமாக செய்து வருகிறது. இப்படத்தில் நடிகர்கள் பிரசாந்த், மோகன், பிரபுதேவா, சினேகா, லைலா, ஜெயராம் என பல பிரபலங்கள் நடித்துள்ளனர். மேலும் மறைந்த பிரபல நடிகர் கேப்டன் விஜயகாந்தை AI technology பயன்படுத்தி சிறப்பு தோற்றத்தில் வருகிறார் என்று தகவல்கள் வெளிவந்தது. இந்நிலையில் AI மூலமாக மறைந்த விஜயகாந்தை இந்த படத்தில் பயன்படுத்தக்கூடாது என்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், தமிழ் திரை உலகை சேர்ந்த அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், புரட்சிக் கலைஞர் கேப்டனை AI technology மூலம் விஜய் நடிக்கும் கோட் படத்தில் பயன்படுத்த இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளிவருகிறது. ஆனால் எங்களிடம் முன் அனுமதியில்லாமல் இந்த மாதிரியான அறிவிப்புகள் வருவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்றும், எந்த விதத்தில் பயன்படுத்துவதாக இருந்தாலும் முறையாக எங்களிடம் அனுமதி பெற்ற பின்பே அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் AI technology மூலம் திரைப்படங்களில் பயன்படுத்த இருப்பதாக இதுவரை யாரும் எந்த அனுமதியும் எங்களிடம் பெறவில்லை என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே அனுமதியில்லாமல் பத்திரிகை செய்திகள், ஊடக செய்திகள், ஆடியோ வெளியீட்டு விழா போன்ற நிகழ்ச்சிகளில் வெளியிடுவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக் கொள்கிறோம் என்று அறிக்கையில் தெரிவித்துள்ளார் பிரேமலதா விஜயகாந்த். தமிழ் சினிமாவின் பிரபல இசையமைப்பாளர் மற்றும் நடிகராக இருக்கும் ஜிவி பிரகாஷ் தனது சிறுவயது தோழி சைந்தவியை கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் 2 மாதங்களுக்கு முன் ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஆகிய இருவரும் தங்களுடைய திருமண வாழ்க்கையில் இருந்து பிரிவதாக அறிவித்தனர். இந்நிலையில் தற்போது இயக்குனர் வெற்றிமாறன் முயற்சியால் மீண்டும் அவர்கள் இருவரும் இணைந்துள்ள தகவல் வெளியாகியுள்ளன. அதாவது இயக்குனர் வெற்றிமாறன் தயாரிப்பில் நடிகர் போஸ் வெங்கட் இயக்கத்தில் உருவாகியுள்ள சார் என்ற திரைப்படத்தின் முதல் பாடல் தற்போது இணையத்தில் வெளியாகியுள்ளது. இந்த படத்துக்கு இசையமைப்பாளர் சித்து இசையமைத்துள்ள நிலையில் கவிஞர் விவேகா எழுதியுள்ள பனங்கருக்கா என்ற பாடலை ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி இருவரும் ஒன்றாக பாடியுள்ளனர். அவர்கள் இருவரும் திருமண வாழ்க்கையில் பிரிவதாக அறிவித்த பிறகு ஒன்றாக இணைத்து பாடியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதலில் மபோசி என இந்த படத்திற்கு பெயர் வைக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதை சார் என்று பெயர் மாற்றப்பட்டுள்ளது. நடிகர் போஸ் வெங்கட் இயக்கத்தில் வெற்றிமாறன் தயாரிப்பில் உருவாகியுள்ள இந்த படத்தில் விமல் மற்றும் சாயாதேவி ஆகியோர் முக்கிய கேரக்டர்களில் நடித்துள்ள இந்த படம் விரைவில் திரையரங்குகளில் வெளியாகவுள்ளது.